ம்.
காட்சி மூன்று. இடம் மாப்பிள்ளை வீடு, நேரம் காலை. நடிப்பவர்கள் மணி, தங்கவேல் அண்ட் கண்ணன்.
ஆ, டெ- டெலிஃபோன் மணி அடிக்க போகுது. ஆ, ஹலோ, சொல்லுங்க, யார் பேசுறது?
ஹலோ ஹலோ, நான் தாங்க கண்ணன் பேசுகிறேன்.
சொல்லுங்க.
நீங்கள் கேட்ட பணம் தயாராக இருக்குதுங்க. அதனால் நாளைக்கு வந்து கொடுத்துட்டுமா?
அப்படியா? நாளைக்கு வீட்டில் கொண்டாந்து பணத்தை கொடுத்துருங்க.
வீட்லையா? கிழிஞ்சது. ஏன்னா நான் வீட்டில் வந்து உங்கள் உங்கள் வீட்டில் வந்து நான் கொடுத்தேன்னா நீங்கள் எல்லாம் கம்பி எண்ண வேண்டியதுதான்.
ஏங்க?
அதனால் நீங்கள் மயிலாப்பூரில் ஒரு ஒரு அஜந்தா கபேன்னு இருக்கு, அங்கே வந்துருங்க.
சரிங்க, தெரியுங்க.
அங்கே வந்து நான் ஒரு பொட்டியோடு நிற்பேன்.
சரிங்க,
நான் வந்து அங்கே வந்து ஒரு பொட்டியோடு நிற்பேன்.
சரி சொல்லுங்க,
அதனால் நீங்கள் அங்கே வந்துருங்க.
வந்துடுறேன். வேற எப்படி உங்களுக்கு நீங்க வந்திருக்கீங்க எப்படி தெரியுங்க எனக்கு?
அதாங்க நான் ஒரு பொட்டியோடு வருவேங்க. அதாங்க.
சரி, ரகசிய கேள்வி எதுவும் கேட்பீங்களா?
ஆமாங்க, நான் ஒரு ரகசிய கேள்வி கேட்பேன்.
ஆ, சொல்லுங்க, என்ன? ஆ
அதுக்கு வந்து நீங்கள் ஒரு ரகசிய பதில் சொல்லணும்.
சொல்லுங்க, கேள்வி என்னங்க? ரகசிய கேள்வி என்னங்க?
கேள்வி என்னன்னா மணி என்ன, அதுக்கு பதில் வந்து நீங்கள் சனிக்கிழமைன்னு சொல்லணும்.
மணி என்ன? சரி,
அவ்வளோதான்.
சனிக்கிழமைன்னு சொல்லுமா?
ஆமாம், அவ்வளோதாங்க.
சொல்லிடுறாங்க. சரி, நாளைக்கு பார்க்கலாங்க அவங்கள.
சரிங்க, நாளைக்கு பார்க்கலாங்க.